நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற இந்த மே மாதம் நிகழ இருக்கின்ற குரு பெயர்ச்சி எந்த விதமான மாற்றங்களை பெற்றுத்தர இருக்கின்றது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்தாருங்க. ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்து ராசியை பார்த்து கொண்டிருந்தார். ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்தாரே ஒழிய அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு கூடியிருந்தார். குரு தரக்கூடிய முழுமையான நல்ல பலன்களை துலாம் ராசிக்காரர்கள் பெறவில்லை என்றே சொல்லலாங்க. ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்திலே அந்த ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாபின்னு சொல்ல சனி பகவான் இங்கே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். இது ஒரு அளவுக்கு நல்ல அமைப்பு தான். அதே போல இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான மாற்றங்களை தொடர்ச்சியாக தந்த வண்ணம் இருக்கின்றது. இதற்கு காரணம் ராசிக்கு ஆறாம் இடத்திலே ராகு இருப்பதும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே கேது இருப்பதும் ஒரு சிறந்த அமைப்பு. ராசியை குரு பார்க்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது ஒரு சிறந்த காலகட்டமாக இருந்தாலும் கூட ராசிக்கு எட்டில் குரு மறைகின்றார். எட்டில் குரு வரக்கூடிய காலங்கள் நன்றாக இருக்காது என்றெல்லாம் நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏனென்றால் ராசிக்கு எட்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்து புனிதமிரும் என்ற அடிப்படையில ராசிக்கு எட்டாம் இடத்திலே அமர் வரக்கூடிய குரு பகவான், ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கின்றார். ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், நிலபுலம், சொத்து சேர்க்கை, தாய், தாய் வழி உறவுகள், இது போன்ற விஷயங்களை அவர் பார்க்கின்றார். அப்ப இந்த இடங்களெல்லாம் அவர் வலுப்படுத்துவார். ராசிக்கு எட்டில் குரு வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்த்தால் தூர தேச இடங்களில் சென்று பிழைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு வாய்ப்பு. ராசிக்கு எட்டில் அமரக்கூடிய குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சுப விரயங்கள், சுப விஷயங்கள், ஒரு வீடு வாங்கணும், ஒரு வாகனம் வாங்க வேண்டும், ஒரு வீட்டில் ஒரு சுபகாரியம் நிகழ வேண்டும் என்ற என்பது இது போன்ற அமைப்பு உருவாக்குவார். ராசிக்கு எட்டில் வரக்கூடிய குரு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் விரைவில் குடும்பம் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். அப்ப இந்த இடத்துல குரு வர்றதுனால பல நன்மைகளும் இருக்கின்றன. இது தொடர்பான இடத்துல நன்மைகள், இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், நாலாம் இடம் சுகஸ்தானம், பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், தாம்பத்திய அமைப்பு என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது விரைவில் குடும்பம் அமையக்கூடிய, திருமணம் அமையக்கூடிய, விரைவில் வீட்டில் சுபகாரியங்கள், பன்னெண்டாம் இடத்தை சுபகரமாக இருந்து பார்க்கின்றார் குரு.
அப்ப விரைவில் சுப விரயம் நிகழக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த காலகட்டமானது இருக்கின்றது என்று நம்ம சொல்லலாங்க. துலாம் ராசிக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பெயர்ச்சியாக தான் இருக்கும். இது உங்களுடைய ராசிக்கு ஆறில் இருக்கக்கூடிய ராகு அனைத்து விதமான தடைகளையும் உடைத்தெறிவார் என்பது உண்மை. அதே போல ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உங்களுடைய யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதும் ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த துலாம் ராசி குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டத்திலே நீங்கள் உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடையும் அல்லது உங்கள் ஊருக்கு அருகில் குரு பகவான் கோயில் இருந்தாலும் சென்று விட்டு வரலாம். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் வரதுனால அன்றைய தினம் மகாலட்சுமியுடைய வழிபாடை நீங்கள் எடுத்துக்கொள்வது என்பது அற்புதமான நல்ல மாற்றங்களை துலாம் ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும் என்று நம்ம சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.